வணக்கம், big topic with Karthick Mayakumar. Adipurush பல தடைகளை தாண்டி அந்த படத்தோட trailer இப்போ ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். 600 கோடி ரூபாய் செலவு பண்ணி ராமாயணத்தை படமாக எடுக்கிறாங்க அப்படின்னா எத்தனை பேரால் நம்ப முடியும்? அப்பேற்பட்ட ஒரு படம் நம்ம இந்தியாவில் இப்போ உருவாயிட்டு இருக்கு. அந்த படத்துக்கு பேர் தான் ஆதிபுருஷ். இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறது பிரபாஸ் அவர்கள், ராமராக நடிச்சிருக்காரு. சைஃப் அலிகான் இந்த படத்தில் ராவணனா நடிச்சிருக்காரு. கிருத்தி சனோன் அவங்க தான் சீதையாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கியிருக்கவர் ஓம் ராவத். வால்மீகி எழுதின ராமாயணம் இருக்குல்ல, அதை அடிப்படையாக வச்சு தான் முழுக்க முழுக்க இந்த படம் அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா கம்பரோட ராமாயணம் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் அப்படியே மாறும். ஸோ வித்தியாசம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். படம் எப்படி இருக்க போகுதுன்றது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரைட்டு. இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறது பிரபல T-Series films அந்த நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. பெத்த அமௌண்ட்டு கை பெத்த ப்ராஜெக்ட். இந்த படத்துக்காக முதல்ல அவங்க செலவு பண்ணது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 500 கோடி ரூபா. அதுவே வாயை புழக வைக்கிற மாதிரி இருந்துச்சு, இவ்வளோ பணம் போட்டு படம் எடுக்கிறானான்னு சொல்லிட்டு. இங்கே தான் பிரச்சனையே ஒன்று ஆரம்பிச்சுது. கரெக்டாக இன்னிலிருந்து ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆதிபுருஷ் படத்தோட டீசர் வெளியிடப்பட்டிருந்துச்சு யூடியூப்ல. மற்ற டீசரை காட்டிலும் அந்த டீசரை நோக்கி ரசிகர்கள் அப்படி படையெடுத்து போனாங்க. ஒட்டுமொத்தமாக இந்திய சினிமா ரசிகர்களே அந்த பக்கம் போனாங்கன்னு தான் சொல்லணும். என்னப்பா இது, இந்த ஒரு படம் சார்ந்து ராமாயணத்தை பேஸாக வச்சிருக்க ஒரு படம் சார்ந்து இவ்வளோ கூட்டம் வருதா, வியூஸ் என்னப்பா பிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது வந்ததில் பெரும்பாலானவங்க அந்த டீசரை வச்சு கலாய்க்கிறதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த 500 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் 250 கோடி ரூபாய் முழுக்க முழுக்க இந்த படத்தோட அனிமேஷன் காட்சிகள் சிஜி எஃபெக்ட்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்காக மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறதா அவங்க விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. அவ்வளோ பணத்தை போட்டு எடுத்தோம், கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய் அவ்வளோ பணத்தை போட்டு எடுத்தோம். இதுனா சுட்டி டிவி பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பல பேரும் கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அதில் நிதர்சனம் என்னன்னா டீசர் அப்படிதாங்க இருந்துச்சு. பொம்மை படம் பார்க்குற எஃபெக்ட் தான் நம்மளுக்கு கொடுத்துருந்துச்சு. அந்த டீசர் எவ்வளோ தூரமாக போயிருந்துச்சு, 107 மில்லியன் வியூஸை தாண்டி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த விமர்சனம் நாள்பட நாள்பட பெருசாக போயிட்டே இருந்துச்சுங்க. அவ்வளோ ஏன் ட்விட்டரில் தினமும் பார்த்தீங்கன்னா ஆதிபுருஷ் அப்படின்ற ஹேஷ்டேக் தான் பார்க்க முடிஞ்சுது. உள்ளே போய் பார்த்தா 10 கமெண்ட்ஸில் ஒரு கமெண்ட் இந்த டீசரை வாழ்த்தி போட்டிருப்பாங்க. மீதம் இருக்க 9 கமெண்ட்டும் பயங்கரமாக வச்சு செஞ்சுருந்தாங்க. இந்த விஷயம் அப்படியே மேலே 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 பெருசாக போயிட்டே இருந்துச்சு. என்னப்பா இது போலலாம் காசை செலவு பண்ணி இவ்வளோ மோசமாக ஒரு படத்தை எடுத்திருக்கீங்க அது இதுன்னு சொல்லிட்டு டீசரை வச்சு முடிவு பண்ணிட்டாங்க எல்லாருமே. அந்த நேரத்தில் ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்டாக போச்சுங்க. நடிகர் பிரபாஸ் அவர்கள் இருக்காங்களே, இவர் இந்த படத்தோட இயக்குனர் ஓம் இருக்கார்ல, அவரை பார்த்து கோபமாக அவரோட ரூமுக்கு அழைக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்டாக போச்சு. அங்கே ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஆனால் இந்த வீடியோவில் இதை சாராம்சமாக வச்சு தான் பல பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் அந்த படக்குழு என்ன முடிவு பண்ணிட்டாங்க, இப்படியே நம்ம விமர்சனத்துக்கு ஆளாகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, இன்னும் கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணலாம். எப்படி ஏற்கனவே 500 கோடி ரூபாய், இன்னும் கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணி இந்த காட்சிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 100 கோடி ரூபாய் உள்ளே போடுறாங்க. இந்த 100 கோடி ரூபாய் போட்டதோட விளைவு இப்போ இந்த படத்தோட trailer ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஆதிபுருஷ் படத்தோட trailer. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இதுக்கு முன்னாடி எவ்வளோ விமர்சனம் பண்ணும் டீசரை, அந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் பதிலளிக்கிற மாதிரி தான் இந்த ட்ரெய்லரை மேக் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் மேலே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இமேஜ் டீசர்லேருந்து எடுக்கப்பட்டது. அதே ஷாட்டை இப்போ கீழே பாருங்க, ட்ரெய்லர்லேருந்து எடுக்கப்பட்டது. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? இப்படி இருந்த காட்சியை இப்படி மாற்றுறதுக்காக, ஒவ்வொரு ஃப்ரேமாக இது போல் மாற்றுறதுக்காக கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் இப்போ செலவு பண்ணியிருக்காங்களாம். இதுக்கப்புறம் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறது இந்த ஆதிபுருஷ் படத்தோட டீசர் ரிலீஸ் ஆச்சுல, அதில் இருக்க காட்சிகள் அண்ட் சித்தரிப்புகள் எல்லாத்தையும் எந்த அளவுக்கு ட்ரெய்லரில் அவங்க அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, இதை பற்றி பார்க்க போகிறது தான். ஸோ மேல் ரோல வர்ற எல்லா ஃபோட்டோஸுமே டீசரில் வந்தது, கீழ் ரோல வர எல்லா ஃபோட்டோஸுமே ட்ரெய்லரில் வந்திருக்கிறது. இதை மைண்டில் வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் கான்டென்ட்டில் தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு புரியும் எந்த அளவு அவங்க மெனக்கெட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எந்த ஒரு பிக் இருக்குல்லங்க, இந்த பறவைகள்லாம் வர மாதிரி இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு பகுதியை காட்டுற மாதிரி, இது டீசரில் எடுக்கப்பட்ட புகைப்பட காட்சி. அந்த டீசரில் வந்த மொதல் ஷாட்டு இதுதான். ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா மொதல் ஷாட்டாக இது வந்திருக்கும். ஆக்சுவலாக வித்தியாசம் என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுதா? இங்கே பிரைட் ஃபீல்டு தான் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ட்ரெய்லரில் ஃபுல்லாக டார்க்காக மாற்றிட்டாங்க. வர வர உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதாங்க, சினிமா படங்கள் அப்படின்றது ஹிட் அடிக்குது அப்படின்னாலே இந்த டார்க் டோனில் கலர் டோனில் தான் படம் இருக்கணும் போல இருக்குது அப்படின்ற இலக்கணம் எழுதப்படாமையே விதிக்கப்பட்டுட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதுக்காக சிறந்த உதாரணமாக இந்த ஃப்ரேமை பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த டீசரில் முதல்ல ஒரு கேரக்டரை ரிவியல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த ராமர் கேரக்டர் தான் ரிவியல் பண்ணுவாங்க. கடலுக்கு அடியில் அமர்ந்து ராமர் தவம் பண்ணிட்டு இருக்க மாதிரி, அதாவது பிரபாஸ் தவம் பண்ணிட்டு இருக்க மாதிரி. ஆனால் ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா முதல் கேரக்டர் ரிவியலைசேஷன் ராமர் கிடையாது, ஹனுமர். அதுவும் இந்த ட்ரெய்லரில் ஹனுமர் சார்ந்து தான் கூடுதல் வசனங்கள்லாம் வரும். அவர் அவ்வளோ மாசாக காமிச்சிருப்பாங்க. ஹனுமர் பக்தர்களுக்கு இந்த trailer ஒரு விருந்து படைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இதுதாங்க ட்ரெய்லரில் வந்திருக்க ஃபர்ஸ்ட் கேரக்டர் ரிவியலைசேஷன். ஹனுமனை இந்த தோட்டத்தில் காட்டுவாங்க. அடுத்தபடியாக டீசரில் பார்த்தீங்கன்னா இந்த ராமர் லுக் இருக்குல்ல, இது அவ்வளோ மோசமாக சித்தரிச்சிருந்தாங்க. பிரபாஸ் அவர்கள் பார்த்துருந்தா கூட கடுப்பாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் கோச்சடையான் அப்படின்ற தமிழில் படம் ஒன்று வந்துச்சுல, அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி செம எதிர்பார்ப்பு. காரணம் ரஜினிகாந்த் அவர்கள், இன்னொரு பக்கம் தீபிகா படுகோன் நடிச்சிருக்காங்க, மறைந்த நாகேஷ் சார் அவர்கள்லாம் படத்தில் வர்றாங்க, அது இதுன்னு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் படத்தோட முன்னோட்ட காட்சிகள் பார்க்கும்போது தான் நம்மளுக்கே ஒரு பெரிய அடி விழுந்துச்சு. ஆஹா, இது இவ்வளோ எதிர்பார்த்துக்கூடாதுன்னு. ஏன்னா லிட்டரலாக பொம்மை படம் மாதிரி மேக் பண்ணி, ஏன்னா மோஷன் கேப்சரிங் டெக்னாலஜியில் உள்ள வருது அது இதுன்னு சொல்லி பிரபலப்படுத்தினாங்க. ஆனால் அதை அவுட்டு பார்க்குறப்ப மோசமாக இருந்துச்சு. அது ஒரு பெரிய அடியாக கூட விழுந்துருந்துச்சு. இன்னொரு தகவல் கூட கசிஞ்சிருந்துச்சு அந்த டைமில். இது போல் தீபிகா படுகோன் அவர்கள் கூட கொஞ்சம் அதிருப்தியில் இருந்தாங்க, அவங்க முகம் மாதிரியே இல்லைங்க படத்தில் வந்தது அது இதுன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் சுற்றிக்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு. லிட்டரலாக இந்த டீசரை பார்க்குறப்பவும் அதுதான் தோணுச்சுங்க.
Prabhas அவர்களை எந்த விதமான சித்தரிப்புகளும் இல்லாமல், அனிமேஷன் சீஜன் எதுவுமே கொடுக்காம இருக்கிற பிரபாஸா கம்பீரமாக நடக்க விட்டுருந்தாலே பாகுபலி பிரபாஸ் நம்ம கண்ணு முன்னாடி வந்திருப்பாப்ல, அந்த அளவு கம்பீரமாக இருந்திருப்பாரு. ஆனால் அனிமேஷன் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோன்னு இந்த மனுஷனை பொம்மை மாரி மாற்றி வச்சிருந்தாங்க. ஆனால் ட்ரெய்லரில் அந்த தப்பை பண்ணலங்க. டீசரில் பண்ண தப்பை ட்ரெய்லரில் பண்ணல. இதில் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரியாலிட்டி அப்படி இருக்குது, டீப் கரெக்ஷன்ஸ் அப்படி இருக்குது இதில். ஓகே, அடுத்தபடியாக இந்த ரெண்டு ஃப்ரேமை பாருங்கள். இது டீசரில் வந்தது, இது ட்ரெய்லரில் வந்தது. இந்த ராவணன் தரப்புல இருந்து நிறைய விஷயங்களை ஏவி விட்டு ஏதோ ராமரை அழிக்க முற்படுற மாதிரி காட்சிகள் இருக்கும். அதை ராமர் திறம்பட எதிர்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இந்த ஒரு ஃப்ரேம் இருக்கும் டீசரில். ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கரெக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பேக்ரவுண்டை விட இந்த பேக்ரவுண்ட் வேறு லெவலில் இருக்குது. இந்த யூடியூப்பில் லைட் லீக்ஸு அப்படி இல்லைன்னா அந்த பேட்டர்ன்ஸு, பேக்ரவுண்ட் பேட்டர்ன்ஸ் இதெல்லாம் போட்டிங்கனாக்கா இது போல் எஃபெக்ட் ஒன்று வரும். அதை நீங்கள் யூடியூப்லேருந்து வீடியோவை எடுத்து உங்கள் வீடியோக்குள்ளே இன்சர்ட் பண்ணுறது வேறு. ஆனால் அது படத்தில் கொடுக்குறதுலாம் பெரிய விஷயங்க. இதில் இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சிஜி அப்படின்றத ரியாலிட்டியாக கொடுக்கணும், இது போல் பொம்மை படமாக இருக்கக்கூடாதுன்றது படக்குழுக்கு தெளிவாக தெரிஞ்சதுனால தான் இவ்வளோ பெரிய கரெக்ஷனை பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்தபடியாக இந்த ஃப்ரேம். இந்த டீசரில் பார்த்தீங்கன்னா மனுஷங்களை விட்டுருங்க, இந்த விலங்கு பறவைகள் வாகனமாக இருக்க மாதிரிலாம் காட்டுவாங்களே, அதெல்லாம் பார்க்குறப்ப லிட்ரலாக சுட்டி டிவி வரைக்குமே ஃபுல்லாக இறங்கி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அது குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்கிறது. ஆனால் இது 500 கோடிக்கும் மேலே பட்ஜெட்டில் எடுக்கப்படுற படம், ஒரு சினிமா படம், அது எவ்வளோ தரத்தில் இருக்கணும். ஆனால் இப்படி இருந்துச்சுங்க. ராவணன் ஒரு வவ்வால் மேலே அமர்ந்து வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதை பார்க்குறப்ப பல பேரும் சிரிக்க தான் செஞ்சாங்க. எப்போ அவ்வளோ கெத்தான ஒரு அரசரா அந்த ராமாயணத்தில் ராவணனை சொல்லியிருப்பாங்க, அவரை இப்படி குழந்தைகளை பயமுறுத்த வர ஒரு வில்லன் மாதிரி சித்தரிச்சிருக்கீங்கன்னு பயங்கரமாக வெகுண்டாங்க. ஆனால் இந்த ஒரு தப்பை அவங்க இந்த இடத்துல பண்ணலை. ட்ரெய்லரில் இந்த காட்சியே கிடையாதுங்க. ட்ரெய்லரில் கவனிச்சிங்களா? இன்னும் நிறைய ரிவிலேஷன் இருக்குது, அதை பற்றி போக போக சொல்கிறேன். இந்த விலங்குகள் சார்ந்தும் பறவைகள் சார்ந்தும் டீப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த ஃப்ரேம் பாருங்க. இது ஆக்சுவலாக ட்ரெய்லரில் வந்தது. ஒரு மான். உங்களுக்கு ராமாயணம் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். சதிவலை பின்னப்பட்டு மான் தோற்றம் கொண்டு ஒருத்தர் வரவே அந்த மானை பிடிச்சு தரும்படி சீத்தை கேட்டு அதுக்கப்புறம் டிராமட்டிக்காக ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருக்கும். அந்த மான் தான் இது நினைக்கிறேன். தத்ரூபமாக மேக் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது ட்ரெய்லரில் இந்த ஒரு பர்டிகுலர் விலங்கோட சீக்வன்ஸை பார்க்குறப்ப. ஸோ பறவைகள் விலங்குகள் மீதான நம்பகத்தன்மை டீசரில் காலியாச்சுல, அதை இந்த ட்ரெய்லரில் படக்குழு கேரண்டியாக நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ரைட்டு, அடுத்தபடியாக இந்த ஃப்ரேமுங்க. இதெல்லாம் மறக்க முடியாத சித்தரிப்பு. டீசரில் வந்த ராவணன் காட்சி, இந்த தலையில ஃபுல்லாக ஹீட்ரு கட்டு போட்ட மாதிரி அங்கங்கே கோடு போட்டு வச்சிருந்தது. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கட்டை பார்த்தீங்களா, மிலிட்ரி கட்டு, இதை அடித்து என்னென்னமோ பண்ணியிருந்தாங்க. என்ன இப்போ இவ்வளோ பேர் ராவணனுக்கு புராணா விட்டுருக்கீங்களேன்னு பல பேரை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட ஃப்ரேம் தான் இது. ராவணனை இப்படி தான் டீசரில் காமிச்சிருந்தாங்க. அப்படியே இந்த தப்பை இவங்க ட்ரெய்லரில் பண்ணுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா, இதே லுக்கை காட்டுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட்டு.
இந்த லுக்கை ரிவீலே பண்ண ட்ரெய்லரில் லுக்கை காமிச்சாதானடா பிரச்சனை பண்ணுவீங்க, இந்த வாட்டி நாங்கள் காட்டவே இல்லடா அப்படின்ற மாதிரி தான் ட்ரெய்லரை விட்டுருக்காங்க. ஆனால் என்னன்னா, ராவணன் தோற்றத்தை மாற்றிக்கிட்டு சீதை கிட்ட ஒரு விஷயத்தை கேட்குற மாதிரி வரும். அந்த பாதுகாப்பு வளையத்தை சீதை கிராஸ் பண்ற மாதிரி அந்த கதையில புனையப்பட்டிருக்கோல, அந்த காட்சியில வர்ற ராவணனை மட்டும் இங்க காமிச்சிருக்காங்க. ஹீட்டர் கட்டு போட்ட மாதிரிலாம் எதுவுமே இல்லை. வயசான ஒருத்தர் அங்கே வந்து சீதையை பார்க்குற மாதிரி அவங்ககிட்ட கேட்குற மாதிரி இந்த ஒரு சீக்வன்ஸை மட்டும் ட்ரெய்லரில் காமிச்சிருக்காங்க. ஸோ ஹீட்டர் போட்டால் ராவணன் சிகை இருக்குல்ல, இது இந்த ட்ரெய்லரில் முழுமையாக மறைக்கப்பட்டுருச்சு. அண்ட் மோரோவர் இந்த ஒரு ஃப்ரேம் டீசரில் ராவணனுக்கு 10 தலை இருக்குது அப்படின்றத ஆக்ரோஷத்தோடு இப்படி காமிச்சிருப்பாங்க. ஆக்சுவலான ஒரு ஃபேக்ட் என்னன்னா, 10 தலை அப்படின்றது உருவகப்படுத்தப்பட்டது. 10 தலைகள் இல்லை, 10 கலைகள் அது. ஆனால் அவரோட தோற்றத்தை போற்றணும் அப்படின்றதுக்காகவே 10 தலைகளாக வச்சு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம், குறிப்புகள் அப்படி இருந்துகிட்டு இருக்கோம். இதை பல பேருமே அவர் 24 மணி நேரமும் 10 தலையோடு தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே போக விரும்பல. இந்த பக்கம் ஒருத்தவங்க நம்புறாங்க, அந்த பக்கம் வேற ஒருத்தவங்க வேற ஒரு சிலர் நம்பிட்டு இருக்காங்க. இந்த 10 தலை அப்படின்ற விவாத பொருள் இருக்குல்ல, இது இந்த ட்ரெய்லரில் வருமானு பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரில் 10 தலை காட்சி வரவே இல்லை. ஆக்சுவலாக வரவே இல்லைங்க. ட்ரெய்லரை முழுக்க முழுக்க ஓட்டி பாருங்க, 10 தலைகளை எங்கேயுமே பார்க்க முடியாது. ஸோ எதுக்காக இந்த திடீர் மனமாற்றம் அப்படின்றது தெரியல இந்த படக்குழுவுக்கு. ராவணனை ரிவீல் பண்ணுறது கூட இப்படி தாங்க பண்ணுவாங்க. இந்த பின்புறமாக இருக்க மாதிரி இருக்குல்ல, trailer முடிகிறப்போ வரும் இந்த ஒரு குறிப்பிட்ட ஃப்ரேமு, முன்னாடி ஒரு பெரிய சிவலிங்கம் இருக்கும். ராவணன் தீவிரமான சிவபக்தன் இல்லையா? ஸோ பேக்கில் மட்டும் ராவணனை காமிச்சிருப்பாங்க, ஃப்ரண்ட்டில் எதுவுமே காட்டாமே விட்டுருப்பாங்க. காட்டினா தானே பஞ்சாயத்து, காட்டவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 10 தலைகள் கான்செப்ட் இந்த ட்ரெய்லரில் காட்சியாக பார்க்க முடியல. ரைட்டு. அடுத்தபடியாக இதெல்லாம் மறக்க முடியாத ஃப்ரேமுங்க. டீசரில் இன்னும் கண்ணுலேயே நிற்குது அந்த வீடியோ பண்ணது. ஹனுமார் இருக்கார்ல, அவருக்கு லெதர் பெல்ட்டை மாட்டி விட்டுருப்பாங்க. இந்த விலங்குகள் தோலில் செய்யப்படுற பெல்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை எடுத்து மாட்டியிருக்காங்க அப்படின்ட்டு ஹனுமர் பக்தர்களை அந்த டைமில் டீசர் வெளியான டைமில் போர்க்கொடி தூக்குனாங்க. ஹிந்து ஆதரவு அமைப்பினர் கூட சில பேர் இந்த படத்துக்கு எதிராக முழக்கங்களை எழுப்புனாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஹிந்து கடவுள்களை தவறாக சித்தரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு பெரிய கலைபுரம் இந்த டீசர் மூலமாக எழும்பி இருந்துச்சு. இதே ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா அதே ஹனுமரை இப்படி காமிச்சிருக்காங்க நல்லா கம்பீரமாக. ஆனால் இந்த லெதர் பெல்ட் அப்படின்ற கான்செப்ட் இருக்குல்ல, அதை அப்படியே இருட்டடிப்பு செஞ்சிருக்க மாதிரி இருக்குங்க. இருக்காங்க பெல்ட்டு, ஆனால் எதுன்றது கண்டுபிடிக்க முடியாது. வெறும் மற்ற சில பொருட்களை வச்சு உருவாக்கப்பட்ட பெல்ட்டாக கூட மேபி அது இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளே யோசிக்கிற அளவுக்கு தான் இது போல இங்கே பெல்ட் இருட்டடிப்பு பண்ணப்பட்டிருக்கு. அடுத்தது இந்த ஃப்ரேம், இந்த டீசரில் காட்டப்பட்ட வானரப்படை ஃப்ரேம் தான் இது. ட்ரெய்லரில் காட்டப்பட்ட வானரப்படை இதுங்க. சூப்பராக கிரியேட் பண்ணியிருக்காங்க ட்ரெய்லரில். டீசரில் சத்தியமாக சூப்பராக கிரியேட் பண்ணலை. பொம்மை படம்னு லிட்டரலாக தெரிஞ்சுது. கிங்காங்க அனிமேஷனாக ஒரு டிவி சேனலில் நம்ம பார்த்தா எப்படி இருக்கும், குழந்தைகள் பார்க்குற டிவி சேனலில் அது மாதிரி தான் அதில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த செகண்ட் லுக்கு பார்த்தீங்கன்னா இந்த apes of the planet of the apes படத்தில் வரும் பார்த்தீங்களா, அவ்வளோ தத்ரூபமாக கொடுத்துருப்பாங்களா, அந்த அளவுக்கு மெனக்கெட்டிருக்காங்கன்றது இங்கே நல்லா தெரியுது. அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் டீசர் வர்சஸ் trailer, அந்த காட்சிகள் இந்த காட்சிகள் எந்த அளவுக்கு மாறுபாடு அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த ட்ரெய்லரில் எனக்கு பிடிச்ச ஒரு வசனம், ரொம்ப பர்சனலாக பிடிச்ச வசனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ராமர் வாயிலிருந்து வந்த அந்த வசனங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம பிறப்பால அல்ல, செய்யும் செயல்களால தான் சிறியவங்க பெரியவங்க ஆகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. செம டைலாக். ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கிறது இந்த ஒரு விஷயத்துக்காக தான். பிறப்பால ஒருத்தனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லாதீங்கயா, அவனோட செயல்பாடுகளை வச்சு முடிவு பண்ணுங்கன்னு. இப்பேற்பட்ட வசனம் இந்த ட்ரெய்லரில் வந்திருக்குல்ல, ஹேட்ஸ் ஆஃப், வரவேற்கலாம். இது போல நல்ல விஷயங்கள் வசனமாக வருதுன்னா வரவேற்கலாம். ரைட்டு. இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்க, ராகவ் என்னை மனமுடிக்க சிவதனுசையை முறித்தார் அப்படின்னு சீதை சொல்ற மாதிரி இந்த ட்ரெய்லர்ல ஒரு வசனம் இடம் பிடிச்சிருக்கும். சீதை எங்க ராகவ்னு மென்ஷன் பண்றது ராமரை, ஓகேவா? ஆனா பல பேருக்குமே ஒரு டவுட் இருக்குங்க, அது என்ன சிவதனுசு, ராமாயணத்துக்கும் சிவனுக்கும் எதனா தொடர்பு இருக்கா, அது எதுன்னு அது ஒரு பெரிய கேள்வி விவாதம் போய்கிட்டு இருக்கு ரொம்ப காலமாவே. இது ஒரு சிற்பம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா? இந்த பக்கம் இதுல ஒரு பெரிய தனுசு இருக்கும், அதுல ஒருத்தர் நாணேற்ற முயற்சி பண்ணிட்டு இருப்பாரு. இது பல கோயில்கள்ல இருக்க சிற்பம். இது வேற எதுவும் இல்லை, ராமாயணத்தை குறிப்பிடுறது தான். ராமர் சீதையை மணப்பதற்கான சுயம்பரத்தினப்போ ஒரு தனுசை உடைப்பார்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அப்பேற்பட்ட தனுசு தான் இது. இந்த தனுசுக்கு பேர் தான் சிவதனுசு. இந்த சிவதனுசை பத்தி நான் இதை மட்டும் சொன்னா உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்காதுங்க. இதை பத்தி இன்னும் நான் முழுமையா சொல்றேன். இதை நம்புறதை நம்பாம இருக்கிறத மக்கள் உங்க கையில இருக்கிறதா, ஆஸ் யூஸ்வல் உங்ககிட்டே விட்டுறேன். It's up to you மக்களே. ஒரு புராண கதை தான் இது. சிவதனுசுக்கும் ராமாயணத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு, இதை சார்ந்த ஒரு புராண கதை தான். அதாவது சிவபெருமானோட ஆயுதம் தான் இந்த சிவதனுசு. ஜனகரோட மூதாதையருக்கு சிவன் தந்ததா நம்பப்படுறது. ஜனகரோட மகள் தான் சீதை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். சீதைக்கு சுயம்பரம் நடக்கும் எங்க? ராமாயணத்துல. அந்த சுயம்பரத்தினப்போ ஒரு போட்டி வைக்கப்படுங்க. யாரு இந்த சிவதனுசுல நான் பூட்டுறாங்களோ அவங்க தான் சீதையை மணக்க தகுதி படைச்சவங்கன்னு சொல்லிட்டு அந்த சிவதனுசை ராமர் தொட்டு நான் பூட்டும் போது அந்த சிவதனுசே உடஞ்சிரும். இப்பேற்பட்ட சீக்வன்சஸ் அந்த ராமாயணத்துல வர்றதை உங்களால முழுமையா பார்க்க முடியும். இப்போ இன்னொரு கேள்வி வரலாம் உங்களுக்கு, எதுக்காக சிவதனுசுல நான் பூட்டுற மாதிரி போட்டியை வைக்கணும், வேற எவ்வளவு விஷயங்கள் போட்டியா வச்சிருக்கலாம், எதுக்கு இதை பர்டிகுலரா எடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் அதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்டோரியை நம்ம பார்க்கணுங்க. விஸ்வகர்மா தேவலோகத்துல தச்சரா இருந்தவர். இவர் சக்தி வாய்ந்த ரெண்டு தெய்வீக தனுசுகளை உருவாக்குறாரு. அதுல ஒரு தனுசை சிவனுக்கும் இன்னொரு தனுசை திருமாலுக்கும் கொடுத்துட்றாரு. ஸோ ரெண்டை உருவாக்கி ஆளுக்கு ஒன்று ஒன்று பிரிச்சு கொடுத்துட்டாரு. ஏன்னா அது ரெண்டுமே தெய்வங்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கணுன்றதுக்காகவே அவர் பிரத்யேகமா உருவாக்கி இருந்ததா சொல்லப்படுறது. சிவனோட தனுசு இருக்குல்லங்க, அதான் விஸ்வகர்மா கொடுத்த அந்த தனுசு, அதுக்கு பேரு பினாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமாலுக்கு கொடுக்கப்பட்ட தனுசுக்கு பேரு சாரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் பல தனுசுகளை நீங்க எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா ராமருக்கு கோதண்டம், கர்ணனுக்கு விஜயம், அர்ஜுனனுக்கு காண்டீபம், மன்மதனுக்கு கரும்பு. மற்ற தனுசுலாம் விட்டுருங்க, இந்த சிவபெருமான் அண்ட் திருமால் இவங்க ரெண்டு பேர் கையில இருக்கு பாருங்க, பினாகம் அண்ட் சாரங்கம். இந்த ரெண்டு தனுசுல எது சிறந்தது அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் அந்த டைம்ல ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அவ்வளவுதான், ஓகேவா?
அதுல தேவர்களுக்கு குழப்பம் ஏற்படுது. அப்ப அவங்க பிரம்மன் கிட்ட போய் கேட்கிறப்ப பிரம்மன் சொல்ற விஷயம், இவங்க ரெண்டு பேரும் போரிட்டா மட்டும்தான் எது உண்மையிலேயே சக்தி வாய்ந்த தனுசு அப்படின்றது தெரிய வரும்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் சிவனுக்கும் திருமாலுக்கும் இடையில முடிவுறாத போர், அதாவது நாட்கள் வருடங்கள் கடந்து போய்கிட்டே இருக்கு அந்த போர். அந்த ரெண்டே ரெண்டு தனுசுக்கு இடையில அவ்வளோ பெரிய போர் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தேவர்கள் வேண்டுனதுனால இந்த சண்டை முடிவுக்கு வருது. போட்டியில முடிவே இல்லாம முடிவுக்கு வருது. இதன் பிற்பாடு தேவலோக அதிபதியான இந்திரன் கிட்ட சிவபெருமான் அந்த சிவதனுசை கொடுத்துடுறாரு. இந்த தனுசுல ஒரு சின்ன இடத்துல விரிசல் இருந்ததாலேயே இந்திரன் அதை பயன்படுத்தாம தூக்கி தூர போட்டு வச்சிருக்காரு. அந்த தனுசை மதிக்கவே இல்லையா. தேவர்களும் அந்த தனுசை பராமரிக்கிறதையே தவிர்த்துட்டாங்களாம். இதுக்கப்புறம் அந்த தனுசு என்ன பண்ணுதான், என்னை இவங்க உரிய வகையில பராமரிக்க மாட்றாங்க, நான் உன்கிட்டயே வந்து சேரணும் பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை நோக்கி அந்த சிவதனுசு தவத்தை மேற்கொள்ளுதான். அந்த தவத்துக்கும் நல்ல பலன் கிடைக்குது. சிவபெருமான் அந்த சிவதனுசை தன்னோடவே எடுத்துக்கிறாரு. அந்த சிவதனுசு அந்த டைம்ல ஒரு சபதம் போட்டதா சொல்லப்படுதுங்க. இவங்களோட நம்பிக்கை எப்படி பார்த்தீங்கன்னா, என்னை மதிக்காத தேவர்களை நான் ஒரு நாள் பழி தீர்ப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாள் கரெக்டா அமைஞ்சுது. அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா, தட்சனோட யாகத்துல தாட்சாயணி விடறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாய்ந்து போறதா கதை. தன்னோட மனைவிக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டதை பொறுத்துக்க முடியாத சிவபெருமான் தான் கிட்ட இருந்த அந்த சிவதனுசு இருக்குல்ல, அதை வச்சு தேவர்கள் எல்லாரையுமே தண்டிப்பாரு. ஸோ இந்த இடத்துல சிவதனுசு அது செஞ்ச சபதத்தை நிறைவேற்றிடுச்சு. இதுக்கு பிற்பாடு மிதிலை அரசர் தேவநாதன் கிட்ட சிவபெருமான் அந்த சிவதனுசை கொடுத்துடுறாரு. தேவநாதன் இந்திரனோ தேவர்களும் பண்ண தப்ப பண்ணலைங்க. அவர் அந்த சிவதனுசை சிவனாவே பாவிச்சு அதை பூஜித்தும் பராமரிச்சுட்டும் வந்திருக்காரு. இதோட பலனா என்ன நடக்குதுன்னா, ஜனக முனிவர் இருக்கார்ல, அவரை போலவே ஒரு குழந்தை தேவநாதருக்கு பிறக்குது. அந்த குழந்தை பேரு ஜனகர். ஜனகர் வேற யாரும் இல்ல, சீதையோட அப்பா. ராமாயணத்தின்படி பாத்தீங்க அப்படின்னா ஜனகரும் இந்த சிவதனுசை தொடர்ந்து பூஜை பண்ணிட்டே இருந்திருக்காரு, பராமரிச்சுட்டே இருந்திருக்காரு. அப்பா எந்த அளவுக்கு அதை சார்ந்து கேர் பண்ணாரோ அதையே ஜனகரும் பண்ணியிருக்காராம். இதோட விளைவு என்ன ஆகுதுன்னா, ஜனகருக்கு பிறக்கிற மகள் திருமகளோட அம்சமாவே ஜனகருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் சீதை. ஸோ இந்த சீதையால மட்டும்தான் அந்த சிவதனுசை கையாள முடியுமே தவிர வேற யாராலையுமே கையாள முடியாது. ஸோ இதனாலதான் ஜனகர் முடிவு பண்ணியிருப்பாரு, என் மகளை மணக்கிறதுக்கு யாருக்கு தகுதி இருக்கு அப்படின்னா இந்த சிவதனுசை, அவ்வளோ பெரிய ஈஸ்வர பெருமான் எங்களுக்கு கொடுத்த இந்த சிவதனுசை என் மகளால மட்டும்தான் கையாள முடியுது. இதை யாரு கையாண்டு நான் பூட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் என் மகளை கொடுப்பேன்னு அவர் முடிவு பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் நடந்ததுதான் அந்த சுயம்பரம். அந்த சுயம்பரத்துல பல அரசர்கள் பங்கேற்றிருப்பாங்க, ஏன்னா சீதையை மணக்கணும் அப்படின்ற ஆசையில. ஆனா யாராலையுமே ஜெயிச்சிருக்க முடியாது. அதுல ஜெயிச்ச ஒரே ஒருத்தர் ராமர். அவர் அந்த நாணை பூட்டும் போது, அந்த தனுசுல சிவதனுசுல நாணை பூட்டும் போது அதுல இருந்த சில விரிசல்கள் காரணமாக தான் அது உடஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அப்படிலாம் இல்லப்பா, ராமரோட பலம் அப்படி, அதனால தான் சிவதனுசியே முறிச்சிட்டார் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. வைணவர்கள் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, சைவர்கள் வேற மாதிரி சொல்லுவாங்க. இதுல எப்படி எடுத்துக்கிறதுன்னு மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இந்த ஒரு சிற்பத்தையும் நீங்க பல கோயில்களை பார்க்க முடியும்.
இது என்னன்னா, ஒரு பக்கம் பரசுராமர் நிற்பாரு, இன்னொரு பக்கம் ராமர் நிற்பாரு. என்ன நடந்திருக்கு, பரசுராமர் ராமர் கிட்ட சண்டைக்கு போயிருப்பார். அப்பேற்பட்ட சிவதனுசை நீ உடைச்சிட்டியா, உன் பலத்தை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு சண்டைக்கு போயிருப்பாரு. அந்த ஒரு காட்சி இருக்குல்ல, அதை தான் பல கோயில்களை சிலைகளா இப்படி செதுக்கியிருப்பாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ராமாயணத்துக்கும் சிவதனுசு, சிவபெருமானோட அந்த தனுசுக்கும் எவ்வளோ தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஆதிபுருஷ் டீசர் சார்ந்து நாம் ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தோம். அந்த நேரத்தில் பல பேருமே நம்மளை நோக்கி விமர்சனங்களை முன் வச்சாங்க. ஏன்பா படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, இது போல நீங்கள் விமர்சனம் பண்ணினா எப்படி ஒழுங்காக படம் எடுக்கிறது அதுன்னு சொல்லிட்டு. இப்போ விளைவு பார்த்தீங்களா, trailer எவ்வளோ அப்கிரேடாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் மக்களே, நல்ல விமர்சனங்கள் தான் நல்ல படைப்புக்கு வித்திடும். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.